இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், ஒரு புதிய ஆய்வானது நமது பூமியானது ஏற்கனவே ஏலியன்களால் காலயனத்திற்காக உட்படுத்தப்பட்டு விட்டது என்று கூறியுள்ளது. அதாவது ஏலியன்ஸ் பூமிக்கு வரமாட்டார்கள், ஏனெனில் ஏலியன் நாகரிகம் ஏற்கனவே பூமிக்கு வந்து சென்று விட்டது என்கிறது. என்னடா இது புது குழப்பமா இருக்கிறது என்று தலையை சொறிவதற்கு பதிலாக அந்த ஆய்வையும் அதன் முடிவையும் அலசுவோம் வாருங்கள். முதலில் பெர்மி முரண்பாடு அல்லது பெர்மி பெரடாக்ஸ் என்றால் என்ன என்பதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பெர்மி முரண்பாடு என்பது இயற்பியலாளர் என்ரிக்கோ பெர்மியின் பெயரின் கீழ் உருவமான ஒரு பெயராகும். இந்த கோட்பாடு ஆனது ஏலியன்ஸ் எனப்படும் வேற்றுவாசிகள் நாகரிகங்களின் இருப்பதற்கான போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று கொக்கரிக்கும் ஒரு கோட்பாடு ஆகும். அதே போல சமீபத்தில் வெளியாகியுள்ள இந்த விரிவான ஆய்வானது சொல்லும்போது பெர்மி பெரடாக்ஸின் மீதான ஒரு வித்தியாசமான அணுகுமுறை வெளிப்படுத்தியுள்ளது. பல வகையான கோட்பாடுகள் மற்றும் உருவகப்படுத்தல்களின் கலவையை பயன்படுத்திய பின் ஆராய்ச்சியாளர்கள் மேம்பட்ட வேற்று நாகரிகங்கள் ஆனது நீண்ட காலமாக நமது கேலக்சியை காலனித்துவப்படுத்தி உள்ளனர் என்று கூறியுள்ளனர். இந்த காலனியாக்கம் அல்லது குடியேற்றமானது பூமியின் மிக பழைய கடந்த காலத்தில் இருந்து இருக்கலாம் என்பதால் அத்தகைய அந்நிய குடியேற்றத்திற்கான எந்தவிதமான அறிகுறியும் ஆதாரமும் இப்போது கிடைக்க வாய்ப்பில்லை என்பதை இந்த ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது. ரோச்செஸ்டர் பல்கலைக்கழகத்தின் வான் அறிவியலாளரான ஆடம் பிராங்கின் தலைமையிலான ஒரு குழுவானது ஏன் இன்னமும் அறிவார்ந்த நாகரிகத்தை நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதற்காக காரணங்களை ஒரு ஆய்வாக எடுத்து நடத்தியுள்ளது. அதுதான் இந்த ஆய்வின் தொடக்கமாகும். இதுவரை கிடைத்த தரவுகளின் மூலம் மூன்று முக்கிய சூழல்களை ஆராய்ச்சியாளர்கள் உருவகப்படுத்தியுள்ளனர். அந்த மூன்றில் முதல் இரண்டு உருவகமானது பெர்மி முரண்பாட்டுடன் ஒற்றுப்போகிறது. அதாவது உயிர் வாழ்வதற்கான சாத்தியங்களை கொண்டுள்ள கிரகங்கள் ஏராளமாக உண்டு என்றால் உயிர் வாழ்தல் என்பதும் எளிதானதுதான். இல்லையெனில் தொலைதூரத்தில் மற்றும் ஆட்கொல்லி சூழ்நிலைகளை கொண்ட இடங்கள் தான் ஏராளமாக இருக்கிறது என்றால் குடியேறுவது என்பது அங்கு வாழ்க்கை என்பதும் வேறு கனவாகத்தான் இருக்கும். ஆனால் மூன்றாவது நிலைப்பாடு ஏலியன் நாகரிகங்களானது மிகவும் தொலைதூர மண்டலங்களுக்கு பயணம் செய்யும் திறனை கொண்டிருக்கலாம் மற்றும் அவர்கள் பயணத்தின் போது பிரபஞ்சத்தில் ஆங்காங்கே குடியேற்றங்களை கூட ஏற்படுத்தியிருக்கலாம் என்கிறது. அந்த ஆய்வானது இன்னும் மறுபரிசீலனை செய்யப்பட உள்ளது என்பதும் பூமி மட்டும்தானா அல்லது வேறு ஏதாவது கேலக்சிகளிலும் இது நடந்துள்ளதா கணக்கீடுகளும் மாதிரி கோட்பாடுகளும் உருவாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏலியன்கள் பூமியில் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று கூறும் இதே ஆய்வானது ஒரு கேலக்சியில் இருந்து மற்றொரு கேலக்சிக்கு பயணிப்பது என்பது மிக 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 நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்ளும் என்பதால் எவ்விதமான ஜீவராசிகளும் இல்லாத ஸ்பேஸ்ஷிப்புகள் கூட பூமியை வந்து அடைந்து இருக்கலாம் என்கிறது. இப்படியானதொரு மதில் மேல் பூனை என்பது போன்ற இடைப்பட்ட நிலைப்பாட்டின் கீழ்தான் பிராங்க் மற்றும் அவரது ஊழியர்கள் இந்த ஆய்வை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.